அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 77, படைமாட்சி, குறள் எண் 767. தார் தாங்கிச் செல்வது தானை தலை வந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. தார் தாங்கிச் செல்வது தானை தலை வந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. எதிர்த்து வரும் போரை தாங்கி நின்று பகைவரை வெல்லும் வகையை ஆராய்ந்து எதிரிகளின் தூசிப்படையை அழித்துச் செல்வதே சிறந்த படையாகும். எதிர்த்து வரும் போரை தாங்கி நின்று பகைவரை வெல்லும் வகையை ஆராய்ந்து எதிரிகளின் தூசிப்படையை அழித்துச் செல்வதே சிறந்த படையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.